மாதுளம்பழம்பறிக்கலாம் வாங்க. இது வந்து பச்சை தான். இங்கே இருக்குது ரெண்டு. இது ரெண்டுமே வந்து பழம்தான். இங்கே பாருங்கள், அப்படியே பிரியாமல் பறிச்சிருக்கிறேன். வேறு கீழே இருக்குதான்னு பார்க்கணும். இங்கே பாருங்கள், இங்கே ஒன்று இருக்குது, ஒளிஞ்சிட்ருக்குது. இது பழம். இங்கே பாருங்கள், மாதுளம்பழம் வந்து இப்படி செவந்து இருக்கணும், அதுதான் பறிக்கணும். நான் பார்க்குறேன் இருக்குதான்ட்டு. கீழே ஒன்று இருக்குது. இங்கே பாருங்கள், இல்லை இது பச்சை.